தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அன்பான நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன? சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியை பத்தி ரொம்ப ஒரு ஒரு உங்களுடைய செய்திகளுக்காக நான் முன்னாடியே ஒரு முன்னோட்டம் ஒன்று கொடுத்துருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சனி பெயர்ச்சியை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இதில் சில பேருக்கு ஒரு டவுட் வருது, 2026 தானே சனி பெயர்ச்சி, இது என்ன 2025 ஒரு சனி பெயர்ச்சி நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் வருது. நானும் 10ஓட 11 அப்படி சொல்லிட்டு போக விரும்பலை. அதை பற்றி ஒரு தெளிவை கொடுத்துட்டு உள்ளே போகணும்னு நான் ஆசைப்படுறேன். சனி பகவான் இப்போ ஒரு கடந்த ஒரு 3-4 பயிற்சியா பார்த்தீங்கன்னா 6 மாசம் வந்து அதாவது தன்னுடைய இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிட்டு வரார். இப்போ ஒரு 3 பயிற்சியா நடக்குது இது. அதுல இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப கும்ப ராசியில சனி பகவான் இருக்கார். இந்த கும்பத்துல இருக்கிற சனி பகவான் மார்ச் மாசம் 2025 மார்ச் மாசம் மீன ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். நல்ல கவனிங்க, மீனத்துக்கு போறார். அங்க ஒரு 6 மாச காலம் இருக்கார். மார்ச்சுக்கு போறவர் ஒரு 6 மாசம் மீனத்துல இருக்கார். April, May, June, July, August, September வரைக்கும். மீண்டும் என்ன பண்றார், அக்டோபர் மாசம் கும்பத்துக்கே வந்துடுறார். இப்ப கும்பராசியை விட்டு போயிட்டாருன்னு ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த நமக்கு அக்டோபர் கிட்ட நம்மள்ட்ட திரும்பி என்ட்ரி ஆயிடுவார். செப்டம்பர் லாஸ்ட் அக்டோபர்ல மீண்டும் என்ட்ரி ஆயிடுறார். மீண்டும் என்ன பண்றாரு, ஒரு 6 மாசம் நம்ம கிட்ட தான் இருக்கார். நிரந்தரமா அவர் நம்மளை விட்டு வெளியில போறது திருப்பி அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி தான் பர்மனண்டா கும்பத்தை விட்டு வெளியில போறார். இப்போ இதனால என்னன்னா எல்லா ராசிக்குமே பாத்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியா ஆரம்பிக்கிறார் மேஷத்துக்கு அப்படின்னா அவர் வந்து அதே சனி பகவான் வந்து திரும்பி ரிட்டர்ன்ல வந்துட்டு 6 மாசம் திரும்பி 11ஆம் இடத்தை உங்களுக்கு கொடுத்து திரும்பி அடுத்த ஒரு மார்ச்சுக்கு பிறகுதான் ஏழரை சனியா தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறார், செயல்பட ஆரம்பிக்க போறார். அப்ப இதுல எல்லாருக்கும் ஒரு குழப்பம், சனி பெயர்ச்சி இப்பயா 2025 26? ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா சனி பெயர்ச்சி 2025 தான்.
அப்ப 26 ஒண்ணு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, நிரந்தரமா அங்கேயே தங்குற அந்த 2.5 வருஷத்தை வாக்கிய பஞ்சாங்கம் கால்குலேட் பண்ணுது, திருக்கணித பஞ்சாங்கம் உள்ள போயிட்டு வரதையும் கால்குலேட் பண்ணுது. இப்ப 2026 தான் அவர் வந்து நமக்கு நிரந்தரமா உட்காரும் போது இந்த 6 மாசம் கணக்கீடு இல்லாம போயிடும். இப்ப இந்த 6 மாசத்துல நம்ம கொஞ்சம் ஆட்டம், அவர் எங்க வரவே இல்லை அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இது முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்றாங்க. நீங்க இப்ப இந்த 6 மாசத்துல சரியா பயணத்தை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 2.5 வருஷம் இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு தெரிஞ்சிடும். இப்ப புரிஞ்சிருச்சா? இப்ப சனி பெயர்ச்சிங்கிறது இதுதான். இப்ப இந்த 6 மாசம் ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க இருந்தீங்கன்னா 2026 மார்ச்சுக்கு பிறகு 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் சக்சஸ் வரும். இதுல எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியை பத்தியும் நான் பேச போறேன், தொடர்ந்து பாருங்க. magara raasi சனி பெயர்ச்சி மகரத்திற்கு தான் இந்த தடவை செம்மையா ஆட்டம். பெரிய சந்தோஷத்துக்கு போறீங்க, நிம்மதிக்கு போறீங்க. எனக்கே பொறாமையா இருக்கு மகர ராசிக்காரவங்களை பார்த்தா. அடுத்த பிறவிலையாவது மகர ராசியா நான் பிறந்திருக்க கூடாதான்னு. நீங்க இப்ப என்ன திட்டுவீங்க, பிறந்து பாரியா எவ்வளவு கஷ்டம்னு தெரியும்ல, பட்ட அவமானம் எவ்வளவு, அசிங்கப்படுறோம், அவமானப்படுறோம், இன்னும் சொல்ல போனா கையை கட்டிக்கிட்டு நாங்க இருக்கிறோம். அடுத்த பிறவில நீங்க மகர ராசியா பிறக்கணும் நினைக்கிறீங்க. ஏன் ஒரு நாள் இப்ப மகர ராசியா இருந்து பாரு அப்படின்னு கூட நீங்க சபதமே விடலாம். ஆமா ஆமா, உண்மையிலேயே நான் மகர ராசிக்காரவங்க வந்து ஃப்ரீடமா இருக்கவே முடியாது, மனசுல பட்டதை பேச முடியாது, உண்மையா இருக்க முடியாது, போலியா தான் நிறைய இடத்துல பேச வேண்டியதா இருக்கும். இதுதான் magara raasi. ஏன்னா செவ்வாய் உச்சம், செவ்வாய் வந்து நாடி நரம்பு எல்லாம் முறுக்கேறி போய் உண்மையை பேசுறதுக்கு தெளிவா துணிச்சலா இருப்பீங்க. பொய் சொல்லவே கூடாதுன்னு நினைப்பீங்க. இவன் ஒருத்தன் தப்பு பண்ணா அந்த தப்பை காட்டி கொடுக்கணும், அவனை வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. செய்ய முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இல்ல. அப்ப என்ன பண்ணலாம்? கடவுளே நீ தான் காப்பாத்தணும். இந்த உலகம் அதர்மத்துல தலை விரிச்சு ஆடுது, நீ தான் தர்மத்தின் பக்கம் கொண்டு போகணும். இந்த உலகம் நீதியை நோக்கி போக முடியல, திணறுது, எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள், நீ தான் மாத்தணும் அப்படின்னு இப்படிலாம் நீங்க புலம்புவீங்க. ஆனா உங்க புலம்பலை கேட்டு கேட்டு கடவுள் இப்ப ஒரு முடிவு கொண்டாரு. இந்த வா, என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? 7.5 வருஷமா என் புடியில தானே இருந்த, போ அப்படின்னு உங்களை அனுப்பி விடுறார். 7.5 இயர்ஸ் பிடிச்சிருந்த சனி வெளியில போறார். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், சனி வெளியில போறாருன்னா நீங்க இந்த 7.5 வருஷம் உண்மையா இருந்திருந்தீங்கன்னா, நீங்க வந்து குறுக்கு வழியில போகாம இருந்திருந்தீங்கன்னா, யாரையும் குறை சொல்லாம இருந்திருந்தீங்கன்னா, போகும்போது அவர் நிறைய பேக்கேஜ் உங்களுக்கு நல்லதை கொடுத்துட்டு போவார். சொல்றாங்க தெரியுமா, போகும்போது சனி கொடுப்பார் அப்படின்னு. என்ன கொடுக்குறாரு? சனி இருக்கும்போது, அதாவது ஜெயில் கைதிகளுக்கெல்லாம் ஜெயிலில் வந்து பிடிச்சு போட்டுருவாங்க. அப்போ அவங்க வந்து நல்நடத்தைன்னு சொல்லிட்டு ஒரு நாள்ல அவங்கள திடீர்னு விடுதலை பண்ணுவாங்க. நன்னடத்தைன்னா அவங்க நல்லா இருந்திருந்தாங்க, குற்றத்தை தெளிஞ்சு அவங்க வந்து நல்லாயிட்டாங்க அப்படின்னா அந்த ஜெயிலர் வந்து அவங்களுக்கு மனு போட்டு அப்புறம் ஜனாதிபதி மூலமா ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு அந்த விவரம் தெரியல. அந்த குற்றவாளிகளுக்கு குறைந்தபட்ச தண்டனையா மாத்தி அவங்களை விடுதலை பண்ணிடுவாங்க. நல் எண்ணத்தில் இருக்கும், ஏன்னா தப்ப உணர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு. இப்ப இந்த 7.5 சனி காலகட்டம் நாம வந்து தவறு பண்ணக்கூடாதுன்னு தான் சனி நம்மளோட டிராவல்ல இருந்தார் 7.5 இயர்ஸ். ஏன்னா அவர் மட்டும் இல்லைன்னா நம்ம இன்னும் ஆட்டத்தை ஆடிடுவோம். அதுலயே நம்மள என்ன பண்ணுவோம்னா, நம்ம பக்கத்துல உள்ளவன், அடுத்துல உள்ளவன், தெரிஞ்சவன், தெரியாதவன், இவங்களால் நம்ம மூளை மழுங்கி கடனுக்கும் கஷ்டத்துக்கும் நம்மளை கொண்டு போய் திணற வச்சிருவார். ஏன்னா நம்ம ஆளுங்க அப்படித்தானே. இதையெல்லாம் மீறி உங்க குலதெய்வம் உங்களை காப்பாத்தி, இஷ்ட தெய்வம் காப்பாத்தி, நீங்க கும்பிட்ட சாமி உங்களை காப்பாத்தி இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டும் பொழுது இப்ப கணக்கு வழக்கு பாப்பாரு சனி. அந்த 7.5 வருஷத்துல அவருக்கே தெரியாம ஏதாவது நீங்க பண்ணியிருந்தா அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, எதுவும் கொடுக்காம வெளியில அனுப்பி விடுவார். வெளியில வந்தா போதுங்கிற மாதிரி வெளியில வந்துருவோம். நம்ம எதுவுமே பண்ணல, நல்லது பண்ணியிருக்கோம்னா இப்ப கொடுத்து அனுப்புவார். இப்ப புரிஞ்சுக்குங்க. இப்போ மகரத்தை விட்டுருவோம், எந்த காரர்களாக இருந்துக்கிட்டும் 7.5 சனினா இனிமேல் இப்படி இருக்கணும். சில ஸ்ட்ரிக்டா நீங்க ஃபாலோ பண்ணணும். இந்த டயட்ல இருக்கணும்னு சொல்லுவாங்க. சில பேர் குடிப்பாங்க, தண்ணி அடிக்கிற பழக்கம். தண்ணி அடிக்கிறவனும் சரி, குண்டா போறவனும் சரி, எல்லாம் சொல்ற பெரிய வார்த்தை என்னன்னா, நான் நல்லா தாங்க இருந்தேன், அந்த பயலோட சேர்ந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நல்லா தாங்க இருந்தேன், அந்த பயலோட சேர்ந்து சாப்பிட்டு சாப்பாடு இதெல்லாம் திங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரச்சனைகளையும் நம்மளுடைய கெடுதல்களையும் இன்னொருத்தவங்க மேல நம்ம சுமத்திடுவோம். அதுதான் தவறு. என்னைக்குமே நம்ம பிரச்சனைகளையும் நம்மளுடைய செயல்களையும் நம்மளே அந்த சுமையை எடுத்துக்கணும். நான் தான் காரணம் அப்படின்னு முடிவு பண்ணணும். இப்படி இந்த மகர ராசி பல இன்னல்களை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. இப்ப இந்த மகர ராசிக்கு ரிலீஃப் டைம். 7.5 வருஷம் உங்களை விட்டு விலகுறார் சனி பகவான். இனிமே இந்த பக்கம் வரமாட்டேன், நான் இனிமே உன்னை 30 வருஷம் கழிச்சு வந்து உன்னை பார்க்கறேன் போ அப்படின்னு கிளம்பிட்டார். நல்ல நேரம் தானே. ஆனா இந்த நல்ல நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கணும்னா, இப்ப அவர் விலகும் போது நமக்கு ஏதோ ஒரு நல்லதை செஞ்சுட்டு போவார். ஒண்ணு நல்ல புத்தியை கொடுத்துட்டு போவார், நல்ல சிந்தனையை கொடுத்துட்டு போவார், நிறைய பணத்தை கொடுத்துட்டு போவார், நல்ல பழக்க வழக்கங்களை கொடுத்துட்டு போவார், ஆன்மீக நாட்டத்தை கொடுத்துட்டு போவார். ஏதோ ஒன்றை அவர் கொடுத்துட்டு தான் போவார் நல்லதை. அந்த ஒன்றிலிருந்து நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கணும்.
இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, மகரம் சிகரம் அடையலாம். சிறப்பா இருப்பீங்க, குறைவில்லாம இருப்பீங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் முழுமையாக நாராயண வழிபாடு இந்த வருஷத்துல இந்த சனி பெயர்ச்சி முழுமையா செய்யுங்க. சனி போயிட்டாரேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நல்லா ஆயிட்டோம், இனிமே நம்ம கிட்ட யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு. சனி இருந்துட்டு போன அந்த வடு மாறுறதுக்கே நமக்கு ஒரு வருஷம் ஆகும். சனி இருந்துட்டு போன வடு மாறுறதுக்கு, அதற்கு பிறகு நம்ம சரியான பயணத்தை மேற்கொண்டு நம்ம சக்சஸ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு நிறைய டஃப் சிலபஸ் தான். ஏழரை சனி விலகிறத விட இனிமே நீங்க நல்லா இருக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி கொடுக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், நிறைய ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கணும். மகர ராசிக்கு ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீக சிந்தனைகள். இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நீங்க என்ன ஒர்க் பண்றீங்களோ, டெய்லரா இருக்கீங்களா, டிரைவரா இருக்கீங்களா, டாக்டரா இருக்கீங்களா, வக்கீலா இருக்கீங்களா, கலெக்டரா இருக்கீங்களா, இன்ஜினியரா இருக்கீங்களா, அரசியல்வாதியா இருக்கீங்களா, ஆன்மீகவாதியா இருக்கீங்களா, கலைத்துறையில இருக்கீங்களா, அந்த துறையை நேர்த்தியா செய்யுங்க, பிஸியா செய்யுங்க. நீங்க வந்து இந்த நேரத்துல நீங்க மகர ராசிக்காரர்கள் ரொம்ப பிஸியா அந்த தொழில இருந்தீங்கன்னா உங்களை அடுத்த கட்டத்துக்கு ப்ரொமோஷன் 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 உயர்த்தி எடுத்துருவாரு. இந்த 2.5 வருஷத்துல, இந்த ஏழரை சனி விலகி இருக்கிற 2.5 வருஷத்துல அப்படி உங்களுக்கு பொண்ணு பொருள் நகை எல்லாத்தையும் கொடுப்பார். ஆனா ஒர்க்கில் பிஸி ஷெட்யூல்ல நீங்க இருக்கணும். அதை விட்டுட்டு போர்ல அடிப்பட்டவன் மாதிரி நம்ம வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்றேன், ரொம்ப முடியல, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் ஓய்வு எடுக்க போறேன் அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஒர்க் லோடு தான். அப்பதான் இந்த இப்ப என்ன பண்ண போறார் சனி, நம்ம பண்ணின புண்ணியத்துக்கு கொடுக்கணும். சப்போஸ் கொடுக்கலன்னா இந்த 2.5 வருஷம் கொடுக்கறதுக்கான நேரத்தை உங்கள்கிட்ட பயன்படுத்த போறார். அப்ப நீங்க ஒர்க்கில் அதை வாங்கிடலாம். அப்ப என்ன பண்ணலாம், நீங்க 10 ரூபாய்க்கு வேலை பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் கிடைக்கும். ஆனா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும், நேரங்காலம் பார்க்காம ஒர்க் பண்ணணும். இதுதான் இந்த சனி உங்களுக்கு கொடுத்துட்டு போறது. உங்களை பெரிய விஐபி ஆக்க போறாருங்க, பெரிய நல்ல நிலைமைக்கு வர வைக்க போறாரு. சனி கெடுக்கல, அவர் என்ன பண்றாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணி பல டாஸ்க்குகளை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை உங்க திறமையை வெளி உலகத்துக்கு காட்ட போறார். இதை பயன்படுத்தி தானே ஆகணும். இதுக்கு ஒன்னே ஒன்று, குருவாயூரப்பனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க, விநாயகரை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. பணம் வேணுமா? பணம் வேணும்னா பெருமாளை பிரார்த்தனை பண்ணுங்க. நாராயணா நாராயணா நாராயணான்னு நிறைய சொல்லுங்க. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் அந்த பணத்தை நல்ல வழியில செலவு பண்றதுக்கும் நமக்கு மூளையை சரியாக செயல்படுத்துவதற்கு சிவனை கும்பிடுங்க. சித்தம் தெளியும்.
அந்த சிவபெருமான் யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, யாருக்கிட்ட கோவப்படணும், யாருக்கிட்ட கோவப்படக்கூடாது, யாருக்கிட்ட எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாதுங்கிற பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப பணமும் சேஃப் ஆகும், பதவியும் சேஃப் ஆகும், உங்க லைஃபும் சேஃப் ஆகும். சோ சனி இப்போ உங்களை சேஃப் ஜோனுக்கு கொண்டு போயிட்டாரு. ஆனா நீங்க இப்ப பரபரப்பா இருந்தாதான் வெற்றி பெற முடியும். இப்ப நீங்க அமைதியாகவோ அசந்தோ இருந்துடாதீங்க. நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திங்க மகர ராசி. நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நல்லது நடக்க போகுது. நிறைய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. உங்களால உங்க குடும்பமும் நல்லா இருக்க போகுது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.